உபாசனா தெய்வம் உன்னோட பேசும். என்ன புரிஞ்சதா? பெரியவாளுடைய இந்த அறிவுரை நம் எல்லோருக்கும் ஒரு சம்மட்டி அடிதான். சிமிழி பிரம்மஸ்ரீ வெங்கட்ராம சாஸ்திரிகள் பெரியவாளுடைய அன்புக்கும் அபிமானத்துக்கும் ரொம்ப அருகதையுடையவர். அப்படி ஒரு அனுஷ்டானம், பெரியவாளிடம் பக்தி. அவர் மறைந்ததும் அவருடைய பிள்ளைக்கு பால்யத்திலேயே 2 சன்னியாசிகள் மூலமா தேவி உபாசனை உபதேசிக்கப்பட்டது. பல ஆண்டுகள் உபாசித்தும் உபாசனையில் வாக்கு சரீரம் ரெண்டும் ஈடுபடுற அளவு மனசு ஈடுபட மாட்டேங்கிறது. அதனால மனசுக்கு சாந்தி கிடைக்கவே இல்லை என்ற இந்த உண்மையான எண்ணம் ரொம்ப வளர்த்து கொண்டே போனது. பல வழிகளை கையாண்டும் ஒன்றும் பிரயோஜனமில்லை. பெரியவா மட்டுமே இதற்கு வழிகாட்ட முடியும் என்ற நம்பிக்கையில் பெரியவாளிடம் வந்தார். கார்வேஜ் நகரில் ஒரு குளக்கரையில் அழகாக வேய்ந்திருந்த ஒரு சிறு கொட்டகையின்